Welcome to Villupuram.
ஆனை வருதாம் பாருங்கடி, நல்ல சேனை வருதாம் பாருங்கடி, ஆனை மேலே நம்ம கூத்தாண்டவர் அம்பாரி வராராம் பாருங்கடி.
கடவுளையே திருமணம் பண்ணுற ஒரு பாக்கியம் அது எங்களுக்கு கிடைச்சதை நான் பெருமையாக நினைக்கிறேன்.
மணப்பெண் மாதிரி அலங்கரித்து எங்கள் கணவன் அரவானுக்காக நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம்.
ஒரு பொண்ணுக்கும் ஒரு மணமகனுக்கும் கல்யாணம் ஆனால் என்ன சந்தோஷத்தில் இருப்பாங்களோ அதே ஆனந்தத்தில் நான் இதே கூத்தாண்டவர் கோயிலில் இருக்கிறேன்.
என்னென்னலாம் நாங்கள் ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதலை நிறைவேற நிறைவேற நாங்கள் அவருக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி தாலி கட்டுவோம்.
பொதுமக்கள் மனதில் என்ன புரிதல் வேணும்னா ஓரளவுக்கு புரிதல் இருக்குது. முதலையெல்லாம் வந்து ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்னால் Koovagam அப்படின்னு சொன்னாலே ஒரு கேலி கிண்டல், திருநங்கைகள் கூட வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படி இப்படின்னு.
கடவுள் வந்து எங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. அழகுலேருந்து திறமையிலேருந்து எல்லாமே ஒரு பெண்ணுக்கு நிகராக என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த தாய்மை மட்டும் எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டாரு. அது ஏன் எங்களுக்கு என்னன்னு தெரியல.
காதல்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க காட்டுற ரியாக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் மாறுபடுறதுனால நிறைய பேர் அட்டம் பண்ணி இறந்தே போயிருக்காங்க.
சக மனிதர் மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் காதல் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் எங்களுக்கான காதல் என்றைக்குமே பொய்யில மட்டும்தான் முடிஞ்சிருக்கு.
சித்திரை திருநாளில் மட்டும்தான் திருநங்கைகளை தெய்வமாக மதிக்கிறவங்க இருக்கிறாங்க இந்த உலகத்தில். இன்னும் அந்த நிலைமையும் மாறணும், அவங்களையும் ஒரு மனுஷங்களாக மதிக்க வேண்டிய நிலைமை வரணும் இந்த உலகத்தில்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நபிஷா. நான் தருமபுரியிலேருந்து வரேன். கடந்த பதிமூணு வருஷமாக இந்த கோவிலுக்கு நான் வந்துட்டு இருக்கேன்.
வருஷம் வருஷம் எங்கே இருந்தாலும் தவறாமல் இந்த திருவிழாவுக்கு நான் வந்து கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுவேன்.
இந்த Koovagam திருவிழா வர்றது வந்து எப்படின்னா எல்லா பொண்ணுங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஆசை எதுனா நம்மளுக்கும் கல்யாணம் ஆயிராதா அப்படின்னு ஒரு எல்லா திருநங்கைகளுக்குமே எனக்கு ஒரு ஆசை தான் எனக்கும் இருந்துச்சு. நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் தாலி கட்டிக்கிறது வந்து எனக்கு உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கல்யாணம் பண்ண மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது.
இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் என்னென்னா கடவுளையே திருமணம் பண்ணுற ஒரு பாக்கியம் அது எங்களுக்கு கிடைச்சதை நான் பெருமையாக நினைக்கிறேன். கூத்தாண்டவர் ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும், எங்களுக்கு மனைவியாக அவரை ஏற்றுக்கிட்டதுக்கு.
எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாள் இன்னைக்கு. நாங்கள் எங்களை வந்து மணப்பெண் மாதிரி அலங்கரித்து எங்கள் கணவன் அரவான அரவானுக்காக நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் இது. ஒரு சக ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்படி பொங்கல் தீபாவளி செலிப்ரேஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஃபெஸ்டிவல் இந்த கூத்தாண்டவர் கோயில் ஃபெஸ்டிவல்.
நான் வந்து கூத்தாண்டவர் ரெண்டாவது வருஷம் வந்திருக்கேன். வெள்ளி தாலி கட்டியிருக்கேன். கட்டிட்டு எங்கள் கூத்தாண்டவர் நிஜமாலுமே அவரை நினச்சி நம்ம வேண்டுதல் என்ன நிறைவேற்றி தாலி கட்டுறோமோ சரி, ஆணும் சரி பெண்ணும் சரி திருநங்கையும் சரி நினச்சி கட்டினா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். இதுதான் ஐதீகம்.
இது என்னோட லைஃப்பில் கட்டின ஃபஸ்ட்டு தாலி. ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
எனக்கு இது இது நான் கனவுல கூட நினச்சி பார்த்தது கிடையாது இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. நான் டிரான்ஸ்ஜெண்டராக மாறி ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு. இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கனால ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
நிஜமாக நீங்களும் நினச்சி இந்த கோயிலுக்கு வாங்க, வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றுவார்.
நிஜமாக ஒரு பொண்ணுக்கும் ஒரு மணமகனுக்கும் கல்யாணம் ஆனால் என்ன சந்தோஷத்தில் இருப்பாங்களோ அதே ஆனந்தத்தில் நான் இதே கூத்தாண்டவர் கோயிலில் இருக்கிறேன்.
ரொம்ப பவர்ஃபுல்லான காட் இவர். அதாவது சாமுத்திரி லட்சணம் பொருந்தினவர் இல்லைங்களா? ரொம்ப பவர்ஃபுல் காட். ஒரு வருஷம் வந்து நம்ம இது நமக்கு நடக்கணும்னு சொல்லி வேண்டினா கண்டிப்பாக அது நடக்கும். அப்படி நாங்களும் வருஷம் வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போவோம். நிறைவேறினதுக்கப்புறம் அடுத்த வருஷம் மீண்டும் வந்து நாங்கள் தாலி கட்டி தாலியாக இருப்போம். இது வருஷம் வருஷம் நடந்துட்டுருக்கு.
போன வருஷம் வேண்டுதல் வச்சு நான் வீடு கட்டணும், சீக்கிரம் வீடு கட்டணும், அப்புறம் அடுத்த வருஷம் நான் வெள்ளித்தாலி கட்டுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதனால எனக்கு நான் சொந்தமாக வீடு கட்டி நான் வெள்ளித்தாலி கட்டிக்கிட்டேன்.
எங்கள் கடவுள் ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். நான் கடந்த பத்து வருஷமாக வந்துட்டுருக்கேன். என்னோட ஒவ்வொரு வேண்டுதலும் அவர் நிறைவேற்றி தான் இருக்காரு. என்னை சந்தோஷமாக வச்சுருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து மஞ்சள் தாலி கட்டுவோம், வெள்ளி தாலி கட்டுவோம், தங்கத்தாலி கட்டுவோம். என்னென்னலாம் நாங்கள் ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதலை நிறைவேற நிறைவேற நாங்கள் அவருக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி தாலி கட்டுவோம். நாங்கள் இந்த வருஷம் தங்கம், வெள்ளி, மஞ்சள் மூணு சேர்த்து கட்டியிருக்கோம். நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் எங்கள் கடவுள் நிறைவேற்றி வச்சார்.
நான் வந்து மொதல் வருஷம் வந்து மஞ்சள் தாலி கட்டினேன். இப்போ ரெண்டாவது வருஷம் வந்து வெள்ளி தாலி கட்டுறேன். இனிமேட்டு அடுத்த வருஷம் வந்து நான் வந்து தங்கத்தாலி கட்டுவேன். இந்த இந்த கூத்தாண்டவர் வந்து எல்லாத்தையுமே நல்ல செல்வமும் வளமும் எல்லாத்தையும் நல்லா வச்சுருப்பார்.
இப்போ ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தா இது ரெண்டு கட்டுவாங்க, வெள்ளி தங்கம். அந்த மாதிரி நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், அது எனக்கு நிறைவேறிச்சு. ஸோ அதுக்காக நான் இந்த வருஷம் ரெண்டு தாலி கட்டியிருக்கேன்.
நாளைக்கு அவரை வந்து படுகொலம் பண்ணுறாங்க. நாளைக்கு தாலியை அறுத்துட்டு நாங்கள் வளையல் உடைச்சிட்டு விதவை கோலத்தில் வீட்டுக்கு போவோம், ரொம்ப கஷ்டத்தோடு.
தாலி கட்டுதல் நினைக்கும் போது சந்தோஷம் எப்படி இருக்குமோ, தாலியை அறுக்குன்றதுன்னும் போது வந்து அதுக்கான ஃபீல் துக்கம் இருக்க தான் செய்யும். அப்படின்னும் போது வந்து நாங்கள் எல்லாருமே அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அப்போ கஷ்டப்படுறது என்னென்னா வந்து வருஷம் வருஷம் நாங்கள் எது வரைக்கும் நாங்கள் கடந்து வந்த எல்லா கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் யோசிச்சு தான் ஃபீல் பண்ணுவோம். ஒரு ஒருத்தரும் வீட்டில் நினச்சி அழுவாங்க, அதுதான் கஷ்டம்.
தாலி கட்டுற அன்னைக்கு எல்லா பொண்ணுங்களுக்குமே சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு கல்யாணம் ஆக போகுது, ஃபஸ்ட் டைம் மேரேஜ் ஆக போகுது, அந்த சந்தோஷம் இருக்கும். அடுத்த நாளே தாலி அறுக்கும் போது அந்த துக்கம் ரொம்ப துயரம், நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஆனால் என்ன பண்ணுறது, எங்களோட தலையெழுத்து அந்த மாதிரி தான் இருக்குது, எங்களுடைய வரலாறு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு.
இந்த ஊரில் இருக்கிற மக்கள் வந்து எல்லாரும் எங்களை பார்த்தோன்னே கொஞ்சம் அவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அவங்க ஊர் திருவிழா, நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம் அப்படின்னும் போது அவங்க எல்லாருமே எங்களை மரியாதையாக தான் நடத்துகிறாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எல்லாரும் வந்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் பழகிட்டு இருக்காங்க.
இங்கே இருக்கிற மக்கள்லாம் த திருநங்கையில் வந்து ஒரு தெய்வம் மாதிரி தான் பார்க்குறாங்க. எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு எங்களை எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்க, தண்ணி குடிச்சிட்டு போங்க, எங்களை ஒரு தெய்வமாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க இங்கே இருக்க மக்கள் எல்லாம்.
பொதுமக்கள் மனதில் என்ன புரிதல் வேணும்னா ஓரளவுக்கு புரிதல் இருக்குது. முதலையெல்லாம் வந்து ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்னால் Koovagam அப்படின்னு சொன்னாலே ஒரு கேலி கிண்டல் ஆலிங்கனமாக பார்க்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. திருநங்கைகள் கூட வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படி இப்படின்றாங்க. இப்போ கொஞ்சம் ஆன்மீகத்தோடு வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இன்னும் நாளடைவில் வந்து அடுத்தடுத்த வருடங்களில் இன்னும் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு திருநங்கைகளுடைய உலகளாவிய ஒரு ஆன்மீக தலமாக இது வந்து உருப்பெறும் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை. அதற்கான முயற்சிகளில் தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு படுவேகமாக வேலை செஞ்சிட்ருக்கு.
எங்களுக்கு செப்பரேட்டான வே கொடுத்துருக்காங்க கூத்தாண்டவரை தரிசனம் பண்ணுறதுக்காக. ரொம்ப ஈஸியாக வந்து அவரை நாங்கள் தரிசனம் பண்ணியிருக்கோம். இந்த டைம் எல்லாமும் வெயில் படாமல் இருக்கிறதுக்காக கூரையெல்லாம் போட்டு ஃபேன் இதெல்லாமே வச்சுருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயில் நிர்வாகத்துக்கு கண்டிப்பாக நான் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகம், சுகாதாரத்துறை, காவல்துறை அனைவரும் சேர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து போலீஸ் தரப்பில் வந்து கூடுதல் காவல்துறை பணியாளர்களை வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து ஷிஃப்ட் பேஸ் மூலமாக வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதே நேரத்தில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆம்புலன்ஸ் வந்து கோயிலை சுற்றியும் இருக்குது. மக்களுக்கு ஏதாவது சின்ன இடர்பாடுகள் ஏற்பட்டாலும் உடனடியாக அவங்கள கவனிக்கிறதுக்கும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கும் தயார் நிலையில் வச்சுருக்காங்க. இந்த வருஷம் எல்லா வருஷத்தை விட அதிகமான திருநங்கைகள் இதில் இந்த விழாவில் பங்கேற்பாங்க அப்படிங்கிறது எங்களோட எதிர்பார்ப்பு. ஏன்னா நிறைய திருநங்கைகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நேற்று விழுப்புரத்தில் நடந்த மிஸ் Koovagam நிகழ்ச்சிக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேஜ் ப்ரோக்ராமுக்கே ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் திருநங்கைகள் கிட்ட வந்திருந்தாங்க. அதனால் இந்த வருஷம் திருநங்கைகளோட வரத்து அதிகமாக இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சுற்றி நான்கு வீதிகள்லையும் தேர் வர்ற வீதிகளையும் தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் சார்பாக அன்னதான பந்தல், நீர்மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் இதெல்லாம் வந்து துவங்கியிருக்கோம்.
நாங்கள் வந்து ஒரு ஆணாக பிறந்து எங்களோட உள்ளே இருக்கிற பாவனை வந்து பெண்ணாக இருந்து நாங்கள் எங்களை வந்து முழு பெண்ணாக மாற்றிக்கிறதுக்கோசரம் நாங்கள் எங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தாங்கிக்கிட்டு கொண்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிறப்பு எடுத்திருக்கோம். அது கடவுளோட அனுகிரகம் இல்லாமல் எதுவும் முடியாது. அந்த மாதிரி எடுத்து எனக்கு அடுத்த ஜென்ரேஷன் உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கீழே சின்ன சின்ன திருநங்கையை வந்து தத்து எடுத்து அவளை வந்து எனக்கு வந்து பொண்ணு படுத்தி எங்களுக்கு எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங், அதுதான் அம்மா பொண்ணு, இவ என்னோட பொண்ணு. இந்த மாதிரி தான் ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் வளர்ந்துட்டே இருக்கு. இவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, இவளுக்கு கீழே ஒரு பொண்ணு இருக்கா, எனக்கு மேலே ஒரு அம்மா இருக்காங்க. அந்த மாதிரி தான் டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட வாழ்க்கை.
யார் எங்களை வந்து அம்மான்னு கூப்பிட்டாலும் அவங்க எல்லாருமே எங்களோட பிள்ளைங்க தான். எங்களால் பெற்றுக்க முடியலனாலும் இருக்கிற எல்லாருமே நாங்கள் வந்து பிள்ளைங்களா தம்பிங்களா அப்படி தான் நாங்கள் நினைப்போம்.
அது வந்து எங்கள் கம்யூனிட்டி மட்டும் இல்லை, நாங்கள் வர பாய்ஸாக இருக்கட்டும், கேர்ள்ஸாக இருக்கட்டும், நார்மல் கம்யூனிட்டியாக இருக்கட்டும், அதுலேருந்து வரவங்களையுமே நாங்கள் வந்து எங்களை அம்மான்னு சொல்லிட்டாங்க, எங்களோட அக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு உண்மையான ரிலேஷன்ஷிப்க்கு வந்து வேல்யூவேஷன் கொடுத்து நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போவோம்.
திருநங்கைகளோட தாய்மை வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து எங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. அழகுலேருந்து திறமையிலேருந்து எல்லாமே ஒரு பெண்ணுக்கு நிகராக என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த தாய்மை மட்டும் எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டாரு. அது ஏன் எங்களுக்கு என்னன்னு தெரியல. ஆனால் எங்களுக்கும் குழந்தை பெற்றுக்கணும், நாங்களும் ஒரு குழந்தைய வளர்த்தணும், நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களுக்குள்ளேயே அந்த தாய்மை பாசம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? எந்த ஒரு திருநங்கையும் பார்த்துக்குங்க, ஒருத்தவங்க மேலே வைக்கிற பாசம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியாக வைப்பாங்க. ஆனால் எங்கள் மேலே யாரும் பாசம் வைக்கிறதில்ல, எங்களை யாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை.
ஒரு தாய்மை விட ஒரு பெண், ஒரு திருநங்கையோட தாய்மையோட பாசம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கோட மதிப்புக்கு வந்து விலையே இல்லை. அது ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்களுக்கும் குழந்தை பிறக்கும் பெற்றுக்கணும் ஆசையாக இருக்குது. பட் இந்த ஜென்மத்தில் நாங்கள் இப்படி பிறந்துட்டோம். அடுத்த ஜென்மனோட வந்து கண்டிப்பாக இருந்தால் நாங்களும் பெண்ணாக பிறந்து நாங்களும் ஒரு பிள்ளைக்கு தாயவாகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
என்ன எங்கள் அம்மா வளர்த்து இந்த மாதிரி ஆக்குனாங்க. இன்னைக்கு இவங்க எல்லாரையும் வளர்த்து, இவங்க எல்லாருமே என் பொண்ணுங்க, இவங்க எல்லாரையும் வளர்த்து இவ எல்லாருமே வளர்த்து இது இப்போ பெரிய ஆள் ஆக்கியிருக்கேன். எல்லாருமே வரும்போது சின்ன பையனாக தான் வந்தாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ் தாண்ட தாண்ட அவங்களோட முன்னேறி எல்லாம் வந்திருக்காங்க. இவ ஒரு கிளாசிக்கல் டான்ஸர். இவ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அந்த மாதிரி ஒவ்வொரு திருநங்கையும் நாங்கள் வந்து படிக்க வச்சுட்டு தான் இருக்கிறோம். முன்ன முன்னோர்களில் வந்து பெக்கிங் பண்ணாங்க, ஒர்க் பண்ணாங்க. இப்போ வர திருநங்கைகளை நாங்கள் நிறைய பேர் படிக்க வச்சுட்ருக்கோம். வேலைக்கு வேலைக்கு அனுப்புகிறோம். நான் ஒரு என்ஜிஓவில் ஒர்க் பண்ணுறேன், தோழின்ற அமைப்பில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
காதல் எங்கே தான் இல்லாமல் இருக்குது. சக மனிதர் மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் காதல் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் எங்களுக்கான காதல் என்றைக்குமே பொய்யில மட்டும்தான் முடிஞ்சிருக்கு.
நார்மல் கம்யூனிட்டிக்கு இருக்கிற காதலே வந்து இன்னைக்கு உண்மை இல்லாமல் தான் இருக்குது. அதுக்கப்புறமா எங்களை எங்களோட எங்ககிட்ட வரவங்களும் காதல்ன்ற ஒரு பேரால் வராங்க. நாங்கள் வேற ஒரு ரிலேஷன்ஷிப் சொல்லி எங்ககிட்ட வந்தால் கூட நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க தான் செய்வோம். நார்மலாகவே நான் இப்படி தான், நான் உன் தம்பி தான், நான் உங்கள் அண்ணன் தான், இல்லை நான் உன் கூட வந்து இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன்னு சொல்லி பேசினாக்கா அது வேற. காதல்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க காட்டுற ரியாக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் மாறுபடுறதுனால இனிமேல் வந்து காதல் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசு இளம் திருநங்கைகள் நிறைய பேர் வந்து அந்த காதலுக்காக வந்து நிறைய பேர் அட்டம் பண்ணி இறந்தே போயிருக்காங்க. ஸோ இனி வர ஜென்ரேஷன் திருநங்கைகளுக்கு காதல் வேண்டாம், எல்லாரும் வந்து நார்மல், எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்லிலே இருக்கலாம். அது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும்.
இப்போ நிறைய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட காதல் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதுவும் நல்லா அழகாக இருந்தால் மட்டும்தான், மற்றபடி எதுவுமே இல்லை. சில ஆம்பளைங்க காசுக்காகவும் நாங்கள் வச்சுருக்க ஜுவல்ஸுக்காகவும் மட்டும் தான் எங்கள் கூட இருப்பாங்க. ஆனால் சில ஆம்பளைங்க உண்மையாகவே காதலிப்பாங்க. அப்படி இந்த கேட்டகரிக்கு எல்லா ஆம்பளைங்களும் மெயினாக சொல்கிற ஒரே விஷயம், உனக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லி தான் வருவாங்க. எங்களுக்கு குழந்தை பிறக்காது உண்மைதான். ஆனால் ஒரு பொண்ணுக்கு நிகராக அதுக்கு மேலே ஒரு பழைய அன்பு காமிச்சு எங்களை வச்சு பார்த்துக்க முடியும் அவங்க உண்மையாக இருந்தாங்கன்னா. எனக்கு குழந்தை பிறக்கான்னு தெரிஞ்சுதான் நீங்கள் என்ன லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போகிறீங்க. ஆனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டே அதுக்கான வழி கொடுத்து தப்பு தானே. சில பேருக்கு கல்யாணம் வரைக்கும் போகுது, நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நல்லபடியாக வாழ்கிறாங்க. ஆனால் அவங்களுமே குழந்தை விஷயத்தில் வந்து பாதிச்சு ரொம்பவே டேமேஜ் ஆகிக்கிறாங்க. சில பேர் காதலையே முடிஞ்சு அது நிகாரிச்சு போயிடுது. ஸோ காதல் என்கிறது திருநங்கைகளுக்கு என்றைக்குமே நிரந்தரமானது கிடையாது. நிரந்தரமாக இருக்குன்னா அது ஒவ்வொரு ஆண்கள்கிட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும். Because எல்லா ஆண்களும் நான் ஒரே தப்பு சொல்ல வரல. ஒரு சில ஆண்கள் இருக்காங்க, அவங்க எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் மனசில் இருக்கிற உண்மையான காதல் அன்பையும் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த திருநங்கை உங்களுக்காக இருப்பாங்க. என்றைக்கும் அவங்கள ஏமாத்திராதீங்க. நீங்கள் ஏமாத்துறன்னு தெரிஞ்ச ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே தோணுச்சுன்னா அந்த திருநங்கைட்டு நீங்கள் முன்னாடியே சொல்லிடணும், நம்ம ஃப்ரெண்டாக பழகிக்கலாம், அதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லிடணும். அது காதல் வரைக்கும் கொண்டு போயிட்டு உனக்கு இன்னொரு பொண்ணு கிடைப்பா, எனக்கு இன்னொரு பையன் கிடைக்க மாட்டான், அன்னைக்கு நான் போனதுக்கு அப்புறம் நல்லா வாழ்வேன்னு மட்டும் நினச்சவே நினச்சிடாத. அது என்னைக்கும் அது இருக்கத்தான் செய்யும்.
டிரான்ஸ்ஜெண்டர்னா இப்போ வந்துட்டு கம்யூனிட்டியில் வந்து யாருமே ஏற்றுக்க மாட்றாங்க. இதே மூணாம் பாலினம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அது சும்மா வாய் வார்த்தைக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க.
இன்னைக்கு இந்த வருஷம் ஒரு நாள் சித்திரை திருநாளில் மட்டும்தான் திருநங்கைகளை தெய்வமாக மதிக்கிறவங்க இருக்கிறாங்க இந்த உலகத்தில். இருந்தாலும் திருநங்கைகளை வந்து யூஸ் பண்ணுற ஒரு பொருளாக மட்டும்தான் பார்க்குறாங்க. இன்னும் அந்த நிலைமையும் மாறணும், அவங்களையும் ஒரு மனுஷங்களாக மதிக்க வேண்டிய நிலைமை வரணும் இந்த உலகத்தில்.
டிரான்ஸ் பீப்புளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள், இந்த நாள் நாளைக்கு நாள் ஒரு நாள் மட்டும் வந்து மதிக்கக்கூடாது. ஸோ அவங்கள வாழ்க்கை ஃபுல்லாக அவங்களுக்கான ஒரு இடத்தையும் கொடுக்கணும், நல்ல மதிப்பு அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இந்த சொசைட்டி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க நாங்கள் அக்செப்ட் பண்ணணும், நாங்கள் உங்களுக்கு இப்போ நீங்கள் வாயில சொன்னால் மட்டும் பத்தாது, அதை நிலவுக்கு நீங்கள் கொண்டு வரணும். ஸோ நிறையா டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சுயமரியாதை வந்து கிடைக்கிறதே இல்லை. ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக கிடைக்கணும். நாங்களும் எதுக்குமே வந்து தளர்ந்தவங்க கிடையாது, நாங்களும் எல்லாத்துக்குமே நிமிர்ந்து நின்னவங்க தான். எங்ககிட்ட படிப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, திறமை இருக்குது. ஆனால் அதுக்கான வாய்ப்பு யாரும் தர மாட்றாங்க. இந்த சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று அளவிலுமே டிரான்ஸ்ஜெண்டருக்கான கொடுக்குற மரியாதை இன்னும் கிடைக்கிறதே இல்லை.
நான் எங்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருநங்கை பதினஞ்சு வருஷம் முன்னாடி என்னை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ ஏற்றுக்கிட்ட கூடயுமே நம்ம நம்ம வீட்டில் இருந்து நம்ம வந்து கம்யூனிட்டி கூட வந்து நம்மளால் சேர்ந்து சுற்ற முடியாது. ஸோ கம்யூனிட்டியோடு வரணும் அப்படின்னா கம்யூனிட்டியோடு சேர்ந்து இருக்கிறதா முடியும். ஸோ அதனால நான் வந்து சென்னையில் எங்கள் மம்மி வீட்டில் இருந்து என்னோடய ஒர்க்கை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் சோசியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் மாடலிங் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஒரு மாடல்.
திருநங்கை வந்து தன்னோட வாழ்வாதாரத்துக்கு எதுவுமே இல்லாதனால தான் அவங்க வந்து தொழிலும் இரவு நே பகல் நேரத்தில் யாசகமும் பெறுறாங்க. ஆனால் அவங்க படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கிறது இல்லை, அவங்க திறமைக்கும் இங்கே இடம் கிடைக்கிறது இல்லை. அதனால நைட் நேரத்தில் அங்கே போகிறாங்க. மக்களுக்கு ஒரு பெரிய வேண்டுகோள் என்னன்னா, ப்ளீஸ் எல்லாரும் அக்செப்ட் பண்ணுங்க. அவங்க படித்த படிப்புக்கான வேலையை தயவு செய்து கொடுங்க. அவங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதுக்கான வழிவகுத்து அந்த வேலை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தொழிலும் யாசகமும் கண்டிப்பாக நின்றும்.
டிரான்ஜெண்டர்ஸ்க்கு இன்னும் வந்து ஈக்குவாலிட்டி, ஈக்குவல் ரைட்ஸ் வேணும், எஜுகேஷன் மஸ்ட்டு தேவைப்படுது. ஸோ அதுக்காக தமிழக அரசாங்கத்துக்கு நான் பெரிய கோரிக்கை வைக்கிறேன்.
திருநங்கைகளோட முன்னேற்றம் அப்படின்னா அவங்க என்ன ஃபீல்டில் எடுக்கிறாங்க, அவங்க வந்து மாடலிங் ஃபீல்டு எடுத்தாங்கன்னா மாடலிங் ஃபீல்டில் வந்து மிஸ் இந்தியா, மிஸ் இன்டர்நேஷ்னலுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக நம்ம கவர்மெண்ட் இருந்து அவங்கள வந்து ஒரு மாடலாக வந்து இது பண்ணணும். ஓகேவா? அது இல்லாமல் அவங்க ஸ்டடீஸில் மேக் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல், எந்த பாலியல் சீண்டல் இல்லாமல் அவங்கள நல்லபடியாக எஜுகேஷனில் வந்து நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னா அவங்களும் அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாத்துலேயுமே வந்து சிறந்து விளங்குவாங்க. நாங்களும் வந்துட்டோம் அப்படின்றது தான் உண்மை. ஆண்கள் பெண்களுக்கு நிகராக திருநங்கைகளாகிய நாங்களும் வந்துட்டோம் அப்படின்றது தான் உண்மை.
எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை, அரசாங்கம் வந்து எல்லா அரசாங்கங்களும் இதுவரைக்கும் தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அரசாங்கங்கள் நிறைய நல்ல பணிகள் செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் கூட கேரளா, கர்நாடகா, ஒரிஷா இந்த மாதிரி மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்மளோட தமிழ்நாட்டினுடைய வேகம் ரொம்ப குறைவு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எல்லா ஊர்கள்லையும் நம்ம தான் ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழ்நாடு திருநங்கைகளுக்கு நலவாரியம் கொண்டு வந்தார் கலைஞர் ஐயா. ஆனால் மற்ற ஸ்டேட்லையெல்லாம் நலவாரியமும் கொண்டு வந்து திருநங்கைகளுக்கான தனி பாலிசி, ரிசர்வேஷன், கல்வி, வேலை வாய்ப்பில், அரசியலில் எல்லா இடங்களையும் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. ஆனால் பட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் அந்த பாலிசியை கொண்டு வரல. திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் இடைப்பாலினத்திற்கும் தனி பாலிசி வேணுங்கிறது எங்களுடைய தீமாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்போட முக்கியமான கான்செப்டாக வச்சுருக்கோம். கண்டிப்பாக அவங்க இந்த அடுத்த குவாகத்துக்குள்ளே எங்களுக்கு வந்து இதுக்கான ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்னு நாங்கள் கடவுள்கிட்டையும் முறையிட்டிருக்கோம், கவர்மெண்ட்கிட்டையும் கேட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக அடுத்த வருஷம் திருநங்கைகளுக்கென்று தனி கொள்கை கண்டிப்பாக நிச்சயம் கவர்மெண்ட் கொண்டு வரும்னு நம்பிக்கையோடு இந்த வருஷம் திருவிழாவை நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். Thank you.